வணக்கம் நான் கருணாகரன் நாவலன் வடக்கு சிவில் சமூகம் சார்பாக இந்த என் கதைக்கு வந்திருக்கிறோம் தீவிர சிவில் சமூகத்தின் உபதலைவராகவும் இருக்கிறேன் அதாவது எமது தமிழ் இனத்தின் உயரிய ஒரு நீதிபதியாக செயற்பட்டு எம் மக்களுக்கான பல வழக்குகளை தத்துணிவாக நின்று ப பல அச்சுறுத்தல் காலத்தின் மத்தியிலும் கூட நீதியை வழங்கிய நமது மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசர் இளஞ்சலி இளைஞலியன் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டிய நிலைப்பாடானது வழங்கப்படாமல் அநீதி இழைக்கப்பட்டுகிறது அதாவது இருபத்தி ஏழு வருட அனுபவத்தை கொண்ட அதிலும் குறிப்பாக பதினைந்து வருடங்களுக்கு மேலாக மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்து தற்பொழுது மேன்முறையீட்டு நீதிம நீதிமன்ற நீதிபதியாக உயர்வு கிடைக்க வேண்டிய ஒருவர் இங்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது குறிப்பாக இதிலே நமது தமிழினம் சார்ந்தும் சிறுபான்மையினம் சார்ந்தும் இந்த அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது அதிலும் தற்போதைய அரசாங்கம் எல்லா மக்களும் ஒரு மக்களை என்ற அடிப்படையில் கருத்துக்களை கூறி வந்தாலும் கூட அவருக்கான உயர்வு மட்டுமல்ல ஏனைய சிறுபான்மை இனத்தவர் சார்ந்த ஒரு ஒருவரும் கூட தற்பொழுதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராகவோ உயர் நீதிமன்ற நீதியரசர்களாகவோ இதுவரை வழங்கப்படாதது ஒரு அநீதி இழைக்கப்பட்டுக்கிறது ஒரு சிறுபான்மை இனத்துக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டுன்றது இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம் அதாவது மாணிக்கவாச அவர்கள் பல வழக்குகள் குறிப்பாக எமது யுத்த காலத்தில் இராணுவத்தால் பாதிக்கப்பட்ட எமது தமிழ் இனத்துக்கு மட்டுமில்லை முஸ்லீம் இனத்துக்கும் கூட வடக்கு கிழக்கு சார்ந்து பல நீதிமன்றங்களில் நீதிபதியாக இருந்து நீதி நீதியை வழங்கியவர் அதிலும் குறிப்பாக கிறிசாந்தி கற்பழிப்பு வழக்காக இருக்கலாம் வித்தியாவுடைய கற்பழிப்பு வழக்காக இருக்கலாம் அது கூட கொழும்புக்கு செல்ல இருந்த ஒரு நிலையிலே அதை இங்கே யாழ் நீதிமன்றத்திலே அதற்கான தீர்ப்பை வழங்க முடியும் என்று அதை சரியாக வழங்கி மக்கள் அந்த அந்த மக்களுக்கான எதிர்பார்ப்பை நிலைநாட்டியவர் விட விசுவமடு இரு பெண்கள் கற்பழிப்பு வழக்குகள் இதுபோன்று பலவிதமான வழக்குகளிலும் தத்துணிவாக நின்று பாதுகாப்பு அச்சுறுத்தல் மத்தியிலும் நீதியை வழங்கி அதன் அதன் காரணமாக அமெரிக்காவில் கூட அவருக்கு ஒரு ஒரு நாள் மேயருக்கான ஒரு கௌரவிப்பு நடைபெற்றது இலங்கையிலே ஒரு ஒருவருக்கு அந்த அமெரிக்காவில் ஒரு மேயராக ஒரு நாள் மேயராக செயற்படக்கூடிய ஒரு அந்தஸ்து வழங்கப்பட்டது உலகளவில் அவருக்கு வழங்கப்பட்ட அந்தஸ்தானது நமது இலங்கையில் அவர் ஒரு தமிழனாக இருந்ததாலோ அல்லட்டி அரசாங்கத்தினுடைய பல வன்முறை செயற்பாடுகளுக்கும் மக்களுக்கு இணைக்கப்பட்ட அநீதிகளுக்கும் தீர்ப்பை வழங்கியதன் காரணமாகவோ அவருக்கு பதவியுறவு வழங்கப்படாது என்பது ஒரு கவலை அதனை சுட்டிக்காட்டி விரும்புகிறேன் அதிலும் குறிப்பாக இந்த மஹிந்த கோத்தபாய அரசாங்க காலத்தில் பல அநீதிகள் இழைக்கப்பட்ட காலத்தில் அதற்கு தத்துணிந்து ஒரு நீதிபதியாக பல வழக்குகளில் இராணுவத்தின் இராணுவத்தினார் இருக்கலாம் அல்லாட்டி ஏனைய ஏனையவர்களாக இருக்கலாம் தத்னிவாக உச்ச உச்ச ஆயுள் கால தண்டனைகள் மரண தண்டனைகளை வழங்கியவர் அதிலும் அவருடைய காலத்தில் நாங்கள் பார்த்தோம் என்றால் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட மரண தண்டனை வழங்கியிருக்கிறார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆயுள் தண்டனைகள் வழங்கியிருக்கிறார் எனவே அவ்வாறான ஒரு சிறந்த ஒரு அனுபவமுடைய தற்பொழுது இருக்கிற மே மேல் நீதிமன்ற நீதியரசர்களில் ஒரு முன்னிலையில் இருக்கின்ற ஒரு நீதிபதி முதல் நிலையில் இருக்கின்ற நீதிபதிக்கு இந்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் பதவி வழங்கப்படாமல் அவருடைய ஆய் ஓய்வுபெறுகிற நிலை இருக்கும் மட்டும் இந்த நிலையை வைத்திருக்கின்றார்கள் எனவே அவர்கள் இதனை கவனத்தில் எடுத்து இதற்கான ஒரு அவருக்கான பதவி உறவு வழங்குவது மூலம் எமது தமிழ் இனத்துக்கும் சிறுபான்மை இனத்தினருடைய எதிர்பார்ப்பையும் நிலைநாட்டுவர் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதனை மிக விரைவாக நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எமது சிவில் சமூகங்கள் சார்பாகவும் நமது சிறுபான்மையின மக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் விந்தன் கனகரட்னம் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கருணாகரன் நாவலன் ஆகியோரின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றது ഇൻപോത് സമഹാള നിലമുഖലും കരുത്ത്തെ പട്ടത്